நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பிள்ளாய் நீ ஞானத்திற்கு செவிசாய்த்து மெய்யறிவில் உன் மனதை செலுத்தி என் மொழிகளை ஏற்று என் கட்டளைகளை சிந்தையில் இருத்திக்கொள் ஆம் நீ உணர்வுக்காக வேண்டுதல் செய்து மெய்யறிவுக்காக உறக்க மன்றாடு செல்வத்தை நாடுவது போல் ஞானத்தை நாடி புதையலுக்காக தோண்டும் ஆர்வத்தோடு அதை தேடு அப்பொழுது ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இன்னதென்பதை உணர்ந்து கொள்வாய் கடவுளை அறியும் அறிவை பெறுவாய் ஏனெனில் ஞானத்தை அளிப்பவர் ஆண்டவரே அறிவிற்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே நேர்மையாளருக்கு அவர் துணை செய்ய காத்திருக்கின்றார் மாசற்றோருக்கு இருக்கின்றார் நேர்மையாளரின் பாதைகளை அவர் பாதுகாக்கின்றார் தம் வழிகளை காவல் செய்கின்றார் எனவே நீ நீதியையும் நியாயத்தையும் நேர்மையையும் நலமார்ந்த நெறிகள் அனைத்தையும் தெரிந்து கொள்வாய் ஞானம் உன் உள்ளத்தில் குடிபுகும் அறிவு உன் இதயத்திற்கு இன்பம் தரும் அப்பொழுது நுண்ணறிவு உனக்கு காவலாய் இருக்கும் மெய்யறிவு உன்னை காத்து நீ தீய வழியில் செல்லாமலும் வஞ்சகம் பேசும் மனிதரிடம் அகப்படாமலும் இருக்கும்படி அது உன்னை பாதுகாக்கும் நேர்மையான வழியை விட்டு விலகி இருளான பாதையில் நடப்போரின் கைக்கு உன்னை தப்புவிக்கும் அவர்கள் தீமை செய்து கழிக்கின்றவர்கள் அவர்களுடைய வழிகள் கோணல் ஆனவை அவர்களுடைய பாதைகள் நேர்மையற்றவை ஞானம் உன்னை கற்புநேறி தவறியவளிடமிருந்தும் தேனொழுக பேசும் விலை மகளிடமிருந்தும் இருக்கச் செய்யும் அவள் இளமை பருவத்தில் தான் மணந்த கணவனை கைவிட்டவள் தான் கடவுளோடு செய்த உடன்படிக்கையை மறந்தவள் அவளது வீடு சாவுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது அவளின் வழிகள் இறந்தோரிடத்திற்கு செல்கின்றன அவளிடம் செல்லும் எவனும் திரும்பி வருவதே இல்லை வாழ்வெனும் பாதையை அவன் மீண்டும் அடைவதில்லை எனவே நீ நல்லரின் நெறியில் நடப்பாயாக நேர்மையாளரின் வழியை பின்பற்றுவாயாக நேர்மையாளரே உலகில் வாழ்வர் மாசற்றோரே அதில் நிலைத்திருப்பர் பொல்லாரோ உலகினின்று பூண்டோடு அழிவர் நயவஞ்சகர் அதனின்று வேரோடு கலைந்தெறியப்படுவர்